வடிவேலன வடிவேலவனா அம்மா பண்டார பழனி வேல பண்டார வேலனாம் பல்பூசனேசனா அம்மா பண்டார வேலனாம் பல்பூசனேசனா பாபாவாடி வேலனே. வடிவேலன வடிவேல் முருக அம்மம்மா வள்ளி மன பலனடி. அம்மா உச்சி சடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க. அடியே உச்சியில் சடை இருக்க உள்ளங்கையில் வேல் இருக்க. நெத்தியில நீர் இருக்க. வடிவேல் முருகா அந்த காரணத்தை நான் அறிவேன். வாடி வேலனா குமரனா. அடியே இவளே,
ஏடி தவளை,
தவளையா? ஏ உள்ள என்ன பண்ற?
ஓ ஏமா
வாடி வெளியே.
மாமனாருக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஏ மாமனாருக்கு பால் கொடுத்தனா பிள்ளைக்கு என்னடி கொடுப்ப?
குழந்தைக்கு போடுற மருந்து
கொரோனா இருந்தா சரி, எப்படியோ ஒண்ணு கொடுத்துட்டு வா.
சொல்லிருக்கா கூடக்காரி நான் விடியும் நான் ஏன் தான் இவன் அழகா பிறந்தன ஆயா?
தெரியுது அழகா.
நானும் சமாஜ் ஐயப்பா 48 வருஷமாச்சு. கத்தால காட்டுக்குள்ள மச்சான கந்தா வர சொல்லுங்க. கண்டழகா பார்த்துக்கிட்டு கமலஹாசனுக்கு கேட்டாங்க. நான் ஏன் தான் அழகா பிறந்தேன்?
நல்லா இருக்கிறீங்க.
நான் ராசியான பிள்ளைன்னு ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க. என் இடுப்பழகா பார்த்துக்கிட்டு அஜித்துக்கு கேட்டாங்க. என் நடையழகா பார்த்துக்கிட்டு விஜய்க்கு தான் கேட்டாங்க.
யாரு?
தூர கேட்டாங்க, என் தூர கேட்டாங்க.
அந்த வர்றா. ஏ அப்பா,
நாத்தடிக்குதே.
ஏய் யார் முண்டை என்னடி அங்க போய் தூக்கி பிடிச்சி கொள்றாள்.
கர்மண்டா காமிக்கிறேன்.
அவர் பாரு, பார்த்துட்டு வாந்தி எடுத்துட்டாரு.
நான் ஏன்
ஏய் ஏய் எறும்பு கிட்ட போனவன அந்த ஆர்வம் என்னடி பார், ஏன்டா ஏன்டான்னு இருக்கிற பாரு, சுடுவாடு போன எந்திரிச்சு வந்த மாதிரி.
நான் என்ன வயசுக்கே வரல, வயசுக்கு வரல, வயசுக்கெல்லாம் வந்திருப்பேன்.
வயசுக்கு வரலையா? ஏன்
என் மச்சாண்டார் செஞ்ச வேலை தான் வயசுக்கு வரல.
என்ன பண்ணா?
அவர் செஞ்ச வேலை தான் பெரிய வேலை செஞ்சு விட்டார்.
என்ன அவருதான்.
பெரிய வேலை செஞ்சுட்டாரு.
பெரிய வேலையா? ஆமா ஆமா.
ஒரு நாள் கட்டடத்து வேலை கூட்டி போயிருந்தாரு.
ஓ, மேஸ்திரி, கட்டட மேஸ்திரி.
இவர் கட்டட மேஸ்திரி, நான் சிட்டாளு.
ஆ ஆ.
பள்ளிக்கூடம் கட்டடத்து வேலை கூட்டி போயிருந்தாரு.
சரி.
பள்ளிக்கூடம் பூசு வேலைலாம் முடிஞ்சுது.
ஆ.
மூணே மூணு சந்து சார ஓட்டை அடிக்கணும்.
அட சார.
சார ஓட்டை.
ஆ.
அன்னைக்கு நைட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஒரு வாரம் நைட்டு வேலை.
ஆஹா. அடாடா.
நைட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவர் என்ன செஞ்சாரு, 3 சந்தில் 2 சந்தை அடிச்சாரு.
ஆ.
ஒரு சந்தை அடிக்கும் போது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
கரண்ட் போயிடுச்சு. சரி
2 3 சந்தில் 2 சந்தை அடிச்சாரு. ஒரு சந்தை அடிக்கும் போது கரண்ட் போயிடுச்சு.
சரி.
நான் என்ன செஞ்சா கரண்ட் போன நேரத்தில் களையை தூக்கி கொடுத்து நின்றுக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா.
மேல்பாடு ஒரு கால் வச்சு,
ஆ. மேல படியில கால் வச்சு ஆ.
ஆமா, கீழ்பாடு ஒரு கால் வச்சு களை இப்படி கொடுத்து நின்றுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
இந்த மாதிரி ஆனா தூக்கு வேலை ஒரு வாரம் நைட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோம்ல, தூக்கு வேலை ஒன்றும் தெரியல.
இப்படி நின்றுட்டு இருந்த. ஆடாடா. ஆ.
இவர் என்ன செஞ்சாரு, கரண்ட் போவதற்கு கண்ணு தெரியல, மச்சாண்டா இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
எப்படி கரண்ட் பார்த்தது ஒரு சந்தை அடிச்சு போடலாம் இருக்காம சந்தை தேடிக்கிட்டே வந்தார்.
ஆ. ஆ.
நான் நின்றுட்டு அவருக்கு கண்ணு தெரியல.
ஆ. ஆ.
கரெக்டா அந்த சந்து விட்டுட்டு இந்த பொந்துல கூட கையை பிடிச்சாரு.
ஆ. ஆ.
இதுதான் சந்துன்னு கலவை எடுத்து கரண்டியில சொலட்டி அடிச்சாரு கப்புன்னு.
ஆ. அப்புறம்
அதுல இருந்து வயசுக்கு வரல.
அன்னைக்கு செட் ஆனது.
அவர் கடப்பாறை போட்டு கூட கிண்டி பார்த்து மொன்னையாயிடுச்சு.
ஆ.
அவர் கடப்பாறை மொன்னையாயிடுச்சு.
ஆ, மத்தாங்காரத்து போட விட்டுருக்கலாமே.
அதெல்லாம் லாய்க்கு இல்லை, எல்லாம் பீஸ் போயிருச்சு.
ஆ.
ஆஹா, நானும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் பார்த்தேன், வயசுக்கு வரலான்னு தான்.
பொட்டிக்காரர் பயங்கரமா இருக்கும். ஆ, எதுக்கு ஆஸ்பத்திரி போய் எப்படி வயசுக்கு வருவ?
ஆனால் டாக்டருக்கு போய் செக்கப் பண்ணலான்னு போனேன்.
செக்கப்பு. ஆ ஆ.
அப்பயும் வயசுக்கு வர முடியல.
சரி.
ஒரே ஒரு ஐடியா தான் இருக்குது, நாளைக்கு காலையாக பூசாரிக்கிட்ட தான் போகணும்.
என்ன? கண்ணே, பக்தியா இருந்து இந்த இடத்துல எப்ப எங்க கிடக்குறாரோ என்ன பண்றாருன்னு தெரியல அவர்கிட்ட.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்துக்குடி மாமா நீ பார்த்து குடி மாமா.
ஆஹா.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்துக்குடி மாமா நீ என் சூத்த கடி மாமா.
பேண்டுட்டு என்ன மஞ்ச மஞ்சள பேண்ட் வந்து கழுவாம இருக்கிற சூத்த கடிக்கிறதா?
பிரமாதம் சினிமா பாட்டுல பிரமாதமா பாடுவோம்.
இந்த பாட்டு பிடிக்கல எனக்கு. வேற பாட்டு, நல்ல பாட்டா பாடு.
சாமி பாட்டு பாட்டா, பத்தியான பாட்டு பாட்டா?
ஆ பாடு. ஆ பத்தியான பாட்டு.
காளியம்மா திருவிழா போட்டுக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஊரில் எவ்வளோ பத்தியா இருக்கிறாங்க.
ஆமா, எவ்வளோ எல்லாரும் பத்தியா தான் இருக்கிறாங்க.
அதே மாதிரி சாமி பத்தி பாட்டு ஒன்று பாடுறோம் பாரு.
பாடு. ம்.
பாட்டா?
ஆ.
கும்பிட போன தெய்வம் ஏன் குறுக்க வந்ததம்மா, ஏன் குறுக்க.
ஆஹா.
நான் பாட்டு பாடணும் அருள் வர்றோம். ஆமா, எடுத்து பிடிச்சிக்கோ.
உனக்கா அருள் வருமா? சரி. என்னத்த கை பிடிச்சிட.
கொண்ட போய் கை பிடிச்சிக்கோடா. எது பிடிக்கிற?
எது பிடிச்சிக்க சொன்னிய?
அருள் வரும்போது கையை பிடிச்சிக்கோ.
விளக்கு தெரியாம நான் குடிச்சிட்டனா?
பாடுட்டா பாடுறேன் பாரு.
ஆ.
கும்பிட போன தெய்வம் ஏன் குறு கோழி குஞ்சு வச்சிருக்கிறியா?
கோழி குஞ்சு வச்சிருக்கல, அருள் வரும்போது காவு கொடுக்கறதுக்கு எனக்கு தான்.
அது எதுக்குடி? யாருக்கு? உனக்கா? சரி கொடுத்துடலாம்.
கோழி குஞ்சு வச்சிருக்கல, பத்திரமா வச்சுக்கோ.
ஆ ஏ கோழி குஞ்சு ஓடி போயிடுச்சு.
பாடுறேன் பாரு. கும்பிட போன தெய்வம் ஏன் கோழி குஞ்சு போல ஊன் குஞ்சு கொடுத்து போறாங்க?
ஆ நான் இருக்கிறது ஒண்ணு வச்சிருக்கிறேன், அதையும் ஏ கோழி ஆ
இல்ல கோழி குஞ்சு போல ஊன் குஞ்சு கொடுத்து போடாத. பாடுட்டா பாடுறேன் பாரு. கும்பிட போன தெய்வம் ஏன் கோயில் பூசாரி கூட சொல்லி போடு.
ஆ முன்னாடி பாடியே பாட மாட்டேன்.
ஆனா கோயில் பூசாரி கூட சொல்லி போடுறான். அருள் வந்தா தட்டு மணி எடுத்து ஆட்டணும் இல்ல.
மணியாட்டணுமா? சரி சொல்லிடுறேன்.
பாடுட்டா பாடுறேன் பாரு.
ஆ ஆ
கும்பிட போன தெய்வம் ஏன் குறுக்க வந்ததம்மா, ஏன் குறுக்க வந்த தெய்வம் ஏன் கூதியில் ஆடுதம்மா.
ஆ ஆ ஆ இந்த பாட்டு பாடுறதுக்கு என் உசுரை எடுத்துட்டு இருக்கிறேன்.
சிங்கிச்சா சிங்கிச்சா செவப்ப கலரு சிங்கிச்சா, பச்சை கலரு சிங்கிச்சா, மஞ்ச கலரு சிங்கிச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வாடவில்ல புழிஞ்செடுத்த சாய போட்ட சேலைங்க. சிங்கிச்சா சிங்கிச்சா ஒப்பனுக்கு தொங்குச்சா, ஒப்பனுக்கு தொங்குச்சா, ஒப்பனுக்கு தொங்குச்சா,
ஏய் எங்க அப்பா இப்ப செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
சிங்கிச்சா ஒப்பனுக்கு தொங்குச்சா.
ஏய் இந்த பாட்டால வேண்டாம், நானே ரஜினி ரசிக்கிறேன்.
ஆ ஆ
இந்த என்ன பாட்டுறாரு? காவாலை. காவால ஐயா காவால ஐயான்னு பாடுமே.
రా నువ్వు కావాలయ్యా నాకు కావాలయ్యా, రా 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 నువ్వు కావాలయ్యా నాకు కావాలయ్యా, రా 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 నాతో నాకేవయ్యా, నాతో నాకేవయ్యా, రా రా రా
பாட்டு பாடுவேன்.
రారా సరసుకి రారా రారా రతనం నాకుతూ రారా నాకు రానది పీకురా. நெஞ்சிக்குள்ளே என்னார் என்று சொன்னா புரியுமா? நெஞ்சிக்குள்ளே என்னார் என்று சொன்னா புரியுமா?
புரியுமா?
அது பழைய துணி பஞ்சு இருக்குது எடுத்து காட்டுட்டுமா? இருக்கிறவங்க வச்சுக்கிறாங்க, இல்லாத எப்படி தெரிய வேண்டியது
பாட்டே நீ பாடக்கூடாது.
இல்ல. இருக்கிறவங்க வச்சுக்கிறாங்க, இருக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லாத என்ன பண்றது?
இன்னும் இருக்குதா? இன்னும் பாட்டு நல்ல பாட்டு இருக்குதா? என்ன பாடு?
பிரமாத பாட்டு மேல பாட்டு, சூப்பரான பாட்டு.
நல்லா இனிமையா இருக்கணும். மத்தாளக்காரன் விடிய வரைக்கும் சிரிச்சிட்டே இருக்கணும். நீ பாடு.
இந்த பாட்டு எல்லாம் வேணாமா? சந்திரானு போல இல்ல, சூரியானு போல இல்ல,
ஆமா. ஆ
பாதமத்த பெத்தெடுத்த பஞ்சத்தின்னு வளர்ந்த புள்ள கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வருங்க. அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்க
ஆமா.
ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேரு. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வருங்க. கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வருங்க.
சூப்பரா பாடுறது.
பிரமாதமா பாடுவேன். இதே பாட்டு எங்க அத்தை பையனுக்கு பாடுவேன்.
யார் அது?
அத்தை மகன் மத்தளக்காரன்.
யாரு? அப்படியா? நல்லா இருக்கா? பாடு பாக்குற.
உங்க அத்தை மகன்.
அப்படியா?
ஊரெல்லாம் கோயில் அப்பா, கோயிலெல்லாம் சாமி அப்பா, காக்காய போல இருப்பான், காக்காய போல இருப்பான் எங்க மத்தளக்காரர் அத்தை மகன். கண்டா வர சொல்லுங்க, மத்தளக்காரன கையோட கூட்டி வருங்க. கண்டா வர சொல்லுங்க, மத்தளக்காரன மாட்டி போட்டு நக்க சொல்லுங்க.
ஏங்க ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம்.
நான் ஏன்
சொல்லக்கூடாது, கொலை பண்ணிடுவேன். சூடு எடுத்து சூத்துல குத்திடுவேன். ஏன்டா அங்கேயே போய் ஏன் அங்கங்கே செலாக்க காடு ஏறி போகுது.
அது என்னமோ தெரியல, அடிக்கடி வருது கரும்பு. அப்பா அப்பா டி அப்பா டி அப்பா பெருக்கா தலையா எங்கடா என்ன கட்டி கொடுத்த அப்பா?
பாபா மகளே மகளே, வெளியூர் வெளியூர் தொலையில கொடுத்த.
கட்டி கொடுத்தீங்க, கடனாடச்சீங்க, என் துக்கத்தை கேப்பாரு யாரும் இல்ல உக்காந்து
ஆமா. ஏய் கேப்பாரு யாரும் இல்ல.
கல்யாணம் செஞ்சு கொடுத்தீங்கல்ல அப்பா.
ஆமா.
அவ 6 மாசம் வச்சிருந்தா 7வது மாசத்துலயே போட ஆரம்பிச்சுட்டா.
என்ன போட ஆரம்பிச்சா?
என்ன
என்ன போட ஆரம்பிச்ச நீ?
எங்க அப்பக்கார எந்நேரம் அதே நினப்புல இருக்கிறான் பாரு. தண்ணி போட ஆரம்பிச்சுட்டான்.
அப்படி சொல்லு.
அப்பா நான் பொண்ணா பிறந்ததுக்கு அப்பா
ஓ மகளே,
ஒரு தென்னை மரம் வச்சிருந்தா இளநீ குடிச்சிருப்ப, நொங்கு நாடு தின்னுருப்ப. என்ன மரத்துல நுங்கு இருக்குதா?
தென்னை மரத்துல எங்க நின்னு இருக்குது?
ஏ செவிட்டு கூதி, தென்னை மரத்துல எங்க நுங்கு எங்க இருக்குது?
நீ தாண்டி சொன்ன.
ஒரே மகள் சீர்வரிசை என்னன்னா கொடுத்தீங்க?
என்ன வருஷம் ஆடு கொடுத்தா மாடு கொடுத்தா 7 மணி சீக்கிரம் ஓட்டி கொடுத்தா 7 வறுமையை ஓட்டி கொடுத்தா.
அப்பா அவ ஆட்டு வித்தா மாட்டு வித்தா கோழி வித்தா உன் குஞ்சு வித்தா.
சுத்தி புத்தி பாக்குற என் குச்சிக்கு தான் பேசி வைக்கிறேன்.
இல்ல கோழி குஞ்சு கொடுத்தீங்கல்ல, அது தோத்து 10 பேர் உட்காந்து ஆடுறாங்கல்ல, 10 தோக்குது போய் ஜெயிக்குது.
ஆமா ஆமா. அட சீட்டாட்டு புதையில ஆடுறாங்கல்ல.
அது இல்லையா?
அட போதை இதுல.
அது தோத்து விட்டான்.
ஆமா ஆமா.
அது இல்லாம எருமை கொடுத்தீங்கல்ல, எருமை தோத்து விட்டான்.
ஏய் எருமை வச்சு தோத்துட்டான்.
அதான் தோத்து விட்டான்.
ஆ ஆ வேலையா கவலை வேண்டாம், அவங்ககிட்ட பொழப்பு இல்லைன்னா போயிட்டு போகுது.
அதனால என்ன வேலையில் சேர்த்து. ஆ ஆ
நான் வேற மகாராணி கிட்ட உனக்கு வேலையை சேர்த்து விடுறேன்.
என்ன விட அழகா இருக்குமா?
அப்படியே அழகுன்னா அழகு, தக தக தகன்னு பாப்போம் மின்னிட்டு வரு.
இவங்கெல்லாம் கூடி கூடி பேசுறாங்க.
என்னன்னு
பொம்பளைக்கு பார்த்தா ஒரு திருசா மாதிரி இருக்குன்னு பேசிக்கிறாங்க.
ஆறு திருசா?
நான் தான்.
சரி போலாமா அம்மா கிட்ட?
ஆ எப்படி வர்றது?
பின்னாடியே வா.
ஆ சரி.
பாரு, அம்மா வந்துருச்சு பாரு, கம்முனு சுத்துறி.
அண்ணா வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
பாப்பா. ம் ஆ இருக்கிற
எங்க அழகான பொண்ணு வீட்டுக்கு அழகான சொன்னாங்க, பொண்ணு கூட்டி வந்தீங்களா? என்ன ஆச்சு?
கூட்டி வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா.
சரி சரி.
ஆ ஏன்
ஆ பேர் மறந்துட்டேன். அழகான பொண்ணு வர சொன்னா என்ன ஆச்சு? வந்தாலா வரலையா?
அங்க ஒண்ணுமே இல்லையே. ஏடி பெருக்கானு தண்ணியில் வந்து பெருக்கானாலும் தலை வச்சுட்டு என்ன என்ன கண்ணு எல்லாம் ஒட்டுமுடியா இதை வச்சுட்டியாடி? ஏய் போடி போடி உள்ள போடி இது போட
இல்ல இல்ல இல்ல. சரி ஏன்னா கடவுளே கடவுளே, ஏன்னா அழகான பொண்ணை கூட்டு வர சொன்னா என்ன பொண்ணு கிடைச்சதா கிடைக்கிறது என்ன ஆச்சு?
போடி சீக்கிரம் சீக்கிரமா. பாப்பா கண்ணு அருமையான பொண்ணு கூப்பிட்டு வந்திருக்கிறேங்க.
அப்படியா?
ஆமா கண்ணே,
நல்லா ஆடுவாளா பாடுவாளா பேசுவாளா?
சும்மா அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு. அவன் வரும்போது அவன் ஒரு வாசனை வரும்.
ஆஹா. ஆ வாசனை வருமா? என்ன வாசனை?
அந்த வாசனை அப்படியே செண்டு வாசனை அடிக்கும்.
அப்படியா?
அவன் வந்துட்டான்னு கண்டுக்கலாம்.
சரி பரவாயில்ல. கருப்பா இருப்பானா சிவப்பா இல்ல என்னுடைய நேரமா என்ன கலர் அவ?
உன்னை விட அழகு அதிகம் கண்ணே.
என்ன விட கலரு?
ஆமா.
ஐயோ சாமி.
ம்
சரியா பொம்பளைன்னா புடவை கட்டியிருப்பாங்க, டாபின் பாவாடை போட்டிருப்பாங்க.
என்ன பாவாடை?
தாவணி பாவாடை.
காவடி பாவாடை.
ஆமா எல்லாரும் போட்டிருப்பாங்க.
ஆமா.
அவன் என்ன புடவை கட்டியிருப்பானா என்ன கட்டியிருப்பா?
பாருங்கண்ணே, நீங்களாம் கொசு வச்சு சொருவி இருக்கிறீங்க.
ஆமா.
அவன் அப்படி இல்லை, மூணு பக்கம் மூணு ஆப்பு வச்சு அடிச்சு ரெடி பண்ணி வந்துடுவான்.
என்ன புடவைன்னா சுத்தி தானே கட்டுவாங்க, அது என்ன ஆப்போசிட் அடிக்கிறது?
அடிக்கடிக்கு அவுந்துருந்தா ஏன் தொல்லைன்னு.
ஆ சரி பரவாயில்ல.
ம்
நீங்க சொல்ல சொல்ல எனக்கு ஆசையா இருக்குது அவளை பார்க்கணும்னு.
சரி, இங்க இருக்கிறியா?
வர சொல்லுங்க, நான் பாக்குறேன் அவளை. இங்கேயே நிக்கிறேன், உடனே வர சொல்லு.
ஆ கண்ணே சின்னபாபு, ஏ புள்ள, ஏடி ஏ சந்த பிசாசு, என்னடி இப்படி?
ஏப்பா
ஏடி மகாராணி வந்திருக்காடி, வாடி.
எங்க இருக்கிற?
அதான் எங்க அந்த அம்மா அம்மோ அங்க பின்னாடி என்ன போய் பாரு.
ஆ வந்துட்டு வந்துட்டு
நான் மகாராணி வந்துருச்சு, அதனால போனோன்னா அழகு காட்டு போ.
அப்படியா?
ஆ
சரி போ.
என்ன சாக்கு? அழகு காட்டு.
எவத்தான் வரான்னு பாக்கலாமே. அழகான பொம்பளையே வர சொன்னேன், அழகா வந்தா பரவாயில்ல. எங்க அம்மா? ஐயோ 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 ஐயோ. ஓ அண்ணா, ஒரு அத்தனை பண்ணா ஏன்னா இப்படி அநியாயம் பண்ற? ஐயோ ஐயோ ஐயோ. அங்க பாருண்ணா.
எடுபட்டு முண்டைய ஜடா முடியாட்டம் வந்து என்னடி பண்ணிட்டு இருக்கிற? யாரு போயிட்டாங்க இங்க அடிச்சிட்டு திரியிற?
நீ தான் அழகு காட்ட சொன்ன. ஏ குட்டவாயில் எப்படிடா போறது?
பொம்பளைக்கு லட்சணம் என்ன?
ஆ
சிரிப்பு சிரிப்பு பூசி போ.
சிரிப்பு. சரி சிரிக்கிற பாரு இப்ப. ஆ
போ அந்த பக்கம். அடியே ஐயோ ஐயோ.
ஏய் எருமோ
பல்லு வலிக்கு எத்தனை நாள்?
ஏடி சித்திரவதை பண்ற?
பல்லு வலிக்கு எத்தனை நாள்?
ஏன் அந்த அம்மா பயந்துட்டு பயந்து ஓடுற?
என்ன ஜடா முடியா தொங்கிட்டு பிடித்தீங்க?
ஏய் கடவுளே, எங்க அந்த
ஏடி இப்படி போன பேய் மேல நம்ம பயந்துட்டு ஓடுது இல்ல? இப்படி இது சரியில்லை.
எங்க சிரிப்பா?
பல்லு கழுவி எத்தனை நாள் ஆச்சு? ஆமா.
ஏ இது சரியில்லை எனக்கு. போ போ போ, குளிச்சிட்டு வா, போ
ஏய் தள்ளு தள்ளு, போய் பேசிக்கிறேன்.
குளிச்சிட்டு வா, குளிச்சிட்டு வருவா.
ஐயோ என்ன உனக்கெல்லாம் ஒரு நெப்பு நிதானம் இருக்குதா?
ஏவா
நான் இருக்கிற தரத்துக்கும் அந்த பொம்பளை இருக்கிற அவளை கூட்டிட்டு வந்து வேற பொம்பளை கிடைக்கல.
அம்மா பாக்குற பார்வைக்கு மட்டும்தான் பொண்ணு அந்த மாதிரி.
சரி
அவளுடைய குணத்துல தங்கம்.
தங்கம்
தங்கம்மா
நீ சொல்ற வேலை அப்படி ஒண்ணு விடாம செய்வா.
ஒண்ணு விடாம எல்லா வேலை.
ஆமா
ஐயோ வேலை எது எப்படியோ வேலை சரியா செஞ்சா சரி.
வேலை அருமையா வேலை செய்வா.
ஆமா ஆமா சரி, நான் சொல்ற வேலையெல்லாம் சரியா செய்வாள.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா செய்வா.
4 மணிக்கு எந்திரிக்கணும், சாமான கழுவணும், வீடு வாசல் சுத்தம் பண்ணணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், செய்வாளா?
அவளை கேட்கணும்.
வச்சிருந்தா காலு.
எல்லாம் செய்வேன்.
ஏய் ஏய் முண்டா, எங்கடி போய் தொலைற?
ஆனா அவளை கேட்கணும். பொதுக்கு பொதுக்கு
வந்து தொலையா நீ. ஆ ஊன ஓடி போயிடுற.
ஆ எத்தனை தான் இருந்தாலும் இவ்வளவு அழகா இருக்கக்கூடாது
ஓடியா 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 ஓடியா.
ஐயோ, நம்ம கிட்ட இருந்ததுடா.
ஒரு பொம்பளை. ஏன் எங்க மூஞ்சி காட்டு? ஐயோ சாமி.
மனோஜ்
இல்லைங்க, போன வாரம் சுடுகாட்டுல வெந்துட்டு இருந்துச்சு.
என்னன்னு கேளு.
ஏய் ஐயோ அம்மா, என்னடி மூஞ்சி இப்படி ஆகி போச்சு? எதனால?
பா கூத்து கொடுக்கறதுக்கு வந்தாங்க,
ஆ
சரி
அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் கொடுக்க வந்தாங்க, வெத்தலைப்பா கொடுக்க வந்தாங்களா?
ஆ ஆ ஆ
என்ன பண்ண, போயிட்டு கேஸ் சிலிண்டர் பற்ற வச்சு டீ வைக்கலான்னு போனேன் பாரு.
ஆ ஆ
டீ வைக்கிறதா?
சிலிண்டர் டீ வச்சு கொடுக்கலான்னு போனேன், சிலிண்டர் பற்ற வச்சேன்,
ஆ ஆ
சரி.
திடீர்னு இருக்குது. மூக்கு உள்ள போயிடுச்சு.
ஏய் மூக்கு உள்ள போயிடுச்சு.
அதான் சிலிண்டர் வெடிச்சு மூக்கு உள்ள போயிடுச்சு.
சரி அம்மா.
சொல்லிட்டு பத்தாச்சு.
என்ன? ஏய் ஏண்டியே ஒரு பொம்பளைன்னா ஒரு படிமானமா இல்லாம இப்படி சிலிண்டர் வெடிச்சு போய் மூஞ்சி இப்படி வந்தா எவன்டியும் பக்கத்துல வருவான்? ஏன் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்றது?
அதெல்லாம் பண்ணி பார்த்து லாகி ஒன்று இதே மாதிரி தான் மூஞ்சி மாற்ற முடியல.
ஏன்னா இந்த